ஈரான் விஷயத்தில் பின்வாங்கும் அமெரிக்கா, தாக்குதல் நடத்தினால் ஈரான் பதிலடியை தாங்க முடியாது. டிரம்பின் தூக்கத்தை கெடுத்த கொமேனி ஃபார்முலா. தி டெலிகிராஃப் ஆங்கில நாளிதழில் வெளியான ஒரு செய்தி அறிக்கை அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதில் அமெரிக்க ராணுவம் தாக்குதலுக்கு தயாராக இல்லை என்று கூறப்பட்டிருந்தது. குறைந்த அளவிலான வாய்ப்புகள் மற்றும் திறன்கள் காரணமாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த அந்நாட்டு ராணுவம் தயாராக இல்லை என்று அமெரிக்க அதிகாரிகளுக்கு ரகசியமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என்று பிரிட்டிஷ் நாளிதழான தி டெலிகிராஃப் தெரிவித்துள்ளது. அந்த செய்தியின்படி ஆட்சிக்கு எதிராக ஒரு தீர்க்கமான தாக்குதலுக்கு உத்தரவாதம் அளிக்க முடிந்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்குமாறு ட்ரம்ப் தனது தேசிய பாதுகாப்பு குழுவிற்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் அத்தகைய உத்தரவாதங்களை வழங்க முடியாது என்று அதிகாரிகள் NBC நியூஸிடம் தெரிவித்தனர். ராணுவ நடவடிக்கை எடுத்தால் அது பல வாரங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு பெரிய மோதலை தூண்டும் என்றும் ஈரானிடமிருந்து கடுமையான பதிலடிக்கு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர். தாக்குதல் நடத்தப்படுமா இல்லையா என்ற குழப்பத்திற்கு மத்தியில் ஜனவரி 11ஆம் தேதி வெளியான டைம் மேகசைன் செய்தியிலும் இது போன்ற அறிகுறிகள் வழங்கப்பட்டன. அலங்கார வார்த்தைகளை தள்ளி வைத்து விட்டு பார்த்தால் ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதிகளை எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையாலும் நிறைவேற்ற முடியாது என்பதே யதார்த்தமான உண்மை என்று அந்த செய்தி கூறுகின்றது. அமெரிக்கா ஒரு அடையாளபூர்வமான தாக்குதலை தொடுத்தாலும் அது மிகவும் பலவீனமானதாக இருக்கும் என்பதால் அதற்கு எந்த முக்கியத்துவமும் இருக்காது. தற்போதைக்கு இந்த நெருக்கடி தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் ஈரானின் நிலவியல் அமைப்பும் அதன் மீதான எந்த ஒரு ராணுவ நடவடிக்கைக்கும் ஒரு தடுப்பாக அமைகிறது என்று பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். இது தவிர ஈரான் கடந்த சில மாதங்களில் தனது பாதுகாப்பு அமைப்பிலும் தீவிர மாற்றங்களை செய்துள்ளன. எந்த ஒரு தாக்குதலையும் தடுத்து நிறுத்தவும் ஈரானின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை பாதுகாக்கவும் ஈரான் தனது ஆயுத படைகளின் திறன்களை வலுப்படுத்தியுள்ளது என்று அந்நாட்டு ராணுவ தலைமை தளபதி அமீர் ஹதாமி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா உண்மையில் ராணுவ ரீதியாக எந்த தயாரிப்புகளையும் செய்யவில்லை. சொல்லப்போனால் ஈரானை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த அமெரிக்க படைகள் கடந்த சில மாதங்களில் குறைக்கப்பட்டன. இது அவர்களின் வாய்ப்புகளை குறைக்கின்றது. 2025 அக்டோபருக்கு பிறகு மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை. ஈரானிய அரசாங்க இலக்குகளையோ அல்லது ஈரானின் தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி மீதோ அமெரிக்காவால் தனித்து தாக்குதல் நடத்த முடியாது என தி கார்டியன் பத்திரிகை தெரிவித்துள்ளது. இதை செய்ய அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளின் விமானப்படை தளங்களை பயன்படுத்த வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்வதற்கு எதிராக ஈரான் ஏற்கனவே அந்த நாடுகளை எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிடம் B-2 ரக குண்டுவீச்சு விமானம் என்ற மற்றொரு வழி உள்ளது. இதனை அமெரிக்கா 2025 ஜூன் மாதம் பயன்படுத்தியது. அதுவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை முழுமையாக அழிக்கவில்லை என்று ஈரான் கூறுகின்றது. ஈரானின் நிலவியல் அமைப்பு அதன் மிகப்பெரிய பலமாக இருந்து வருகின்றது. ஈரான் இயற்கையிலேயே ஒரு பாதுகாப்பான அமைப்புகளால் சூழப்பட்டுள்ளது. அட்லஸ் ஆஃப் வார் இதழின்படி ஈரான் நாட்டை சுற்றி இயற்கையாகவே அமைந்துள்ள வலுவான அரண்கள் எதிரிகளுக்கு பெரும் தடையாக இருக்கின்றன. வடக்கே காஸ்பியன் கடல், தெற்கே பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடா ஆகியவையும் கிழக்கே மற்றும் மேற்கே பாலைவனங்களும் மலைகளும் சூழ்ந்துள்ளன. மேற்கு பகுதியில் சாக்ரோஸ் மலைத்தொடரும் வடக்கு பகுதியில் எல்பர்ஸ் மலைத்தொடரும் அமைந்துள்ளன. இவை அமெரிக்கா போன்ற எதிரி நாட்டு படைகளுக்கு பெரும் சவாலாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது.